முதல் முதல்ல பிக் பாஸ் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதுல பதினாலு பேர் தான் கலந்து கொள்ள போறாங்க அப்படின்னு இருந்துச்சு. ஆனா வாலண்டரியா வந்துட்டு ஆடு தலையை கொடுக்குற மாதிரி தலையை கொடுத்து மாத்திக்கிட்டவங்க தான் நம்மளுடைய நமிதா. தற்போது மக்கள் கிட்ட ஏகப்பட்ட நெகட்டிவான விமர்சனங்களை பெற்று வந்திருக்காங்க நமிதா. ஆரம்பத்துல வந்துட்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்த நமிதா தற்போது மற்ற கண்டெஸ்டன்ட் பத்தி வந்துட்டு பின்பக்கமாக ரொம்பவே கேவலமா பேசி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஓவியா மற்றும் Juliana இவங்க ரெண்டு பேரை பத்தி ரொம்பவே தப்பா பேசி வந்துட்டு இருக்காங்க. அப்பப்ப கணேஷையும் வந்துட்டு ரொம்பவே தவறா பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த முறை வந்துட்டு கணேஷ் எலிமினேஷன் ரவுண்டுக்கு வந்ததுக்கு நம்மளுடைய நமிதா முக்கிய காரணமா இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் நமிதாவையும் வந்துட்டு தற்போது பல பேர் குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால நமிதா வந்துட்டு ஆல்ரெடி எலிமினேஷன் ரவுண்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஆனா நமிதாவால பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது. இது வரைக்கும் விஜய் டிவி அனலைஸ் பண்ணவே இல்லை. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமிதா வந்துட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை நம்மள மாதிரி நல்லவங்களெல்லாம் வந்துட்டு நேயர்களுக்கு பிடிக்காது, பொய் சொல்றவங்க, பித்தலாட்டம் பண்றவங்க, நடிக்கிறவங்கள தான் வந்துட்டு நேயர்களுக்கு பிடிக்கும். அதனால தான் ஓவியாவை கிட்டத்தட்ட நாலு முறைக்கு மேலே வந்துட்டு நேயர்கள் காப்பாற்றி விட்டுருக்காங்க, ஜூலியானாவையும் காப்பாற்றிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்ல யாராவது தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு பிக் பாஸ் நிகழ்ச்சியை விரும்பி பார்க்கும் நேயர்கள் மீதே வந்துட்டு பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய நமிதா. இதனால தான் வந்துட்டு நேயர்கள் பல முறை வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை நிறுத்தணும் அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நமிதாவால இன்னும் எவ்வளவு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பொறுத்து வந்து தாங்க பார்க்கணும். ஆல்ரெடி நமிதா பேசின விஷயத்துக்கு மக்களிடமிருந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி மீது ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்படி பேசுற நமிதா மீது கமல் சார் ஏன் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாரு அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் நமிதா ஒரு வாரம் இருக்க போறாங்க. எப்படியும் அடுத்த வாரம் எலிமினேஷன் ஆக போகுது நமிதா தான் அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நேயர்களை வேற நமிதா வந்துட்டு பயங்கரமா இப்படி பேசி வந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பா நேயர்கள் நமிதாவை எலிமினேஷன் பண்ண போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா நமிதாவால பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னு தான் விஜய் டிவி வேண்டிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.